திணைக்களத்தின் கீழ் உள்ள பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் 70% வரை உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழையுடன் மின்னேரியா மற்றும் கவுடுள்ள நீர்த்தேக்கங்களின் கொள்ளளவு 2000 ஏக்கர் அடிகளால் அதிகரித்துள்ளது. இதேவேளை மழையுடன் பொல்கொல்ல அணையின் 2 வான்கதவுகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொல்கொல்ல மகாவலி அணைக்கட்டுக்கு மேல் செல்லும் வீதி இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை இரவு 9:30 முதல் அதிகாலை 5 மணி வரை மூடப்படும் என பொல்கொல்ல மகாவலி அணைக்கட்டின் பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பொல்கொல்ல மகாவலி அணைக்கட்டில் மேற்கொள்ளப்படவுள்ள அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாகவே குறித்த வீதி மூடப்படுவதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனால் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு பொறியியலாளர் அலுவலகம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.